கோவை சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அருகில் அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை அறிமுகம் செய்த கேஜி நிறுவனம். கேஜி நிறுவனத்தின் ஒரு அங்கமான டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் கட்டுமான நிறுவனம் சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அருகில் சிக்னேச்சர் சிட்டி என்ற புதிய அடுக்குமாடி குடியிருப்பை அறிமுகம் செய்தது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மூத்த துணைத் தலைவர் சுரேஷ்குமார் கூறுகையில், நடுத்தர மற்றும் மாத சம்பளம் பெறும் அனைவரும் மாநகரின் மத்தியில் வீடு வாங்குவது என்பது சாத்தியப்படாத ஒன்று. அதனை சாத்தியப்படுத்தும் வகையில் இந்த சிக்னேச்சர் சிட்டி வடிவமைக்கப்பட்டு உள்ளது. இங்கு ஒரு படுக்கையறை, இரண்டு படுக்கையறை, மூன்று படுக்கையறை என மூன்று பிரிவுகளாக இருநூற்று முப்பது வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றது என்று கூறினார். மாநகரின் மத்தியில் இந்த வீடுகள் அமைய பெற்றுள்ளது. இருபது லட்சத்தில் துவங்கி எண்பது லட்சம் வரை வீடுகள் ஒதுக்கப்பட்டு உள்ளது. இதில் முன்னணி வங்கியிலிருந்து குறைந்த வட்டி விகிதத்தில் கடனுதவிகளும் வழங்குவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மெகா லான்ச் ஒன்று பண்ணுறோம், கிராண்ட் லான்ச் பண்ணுறோம். சிக்னேச்சர் சிட்டிங்கிற ஒரு ப்ராஜெக்ட்டு. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி ரோட்டிலிருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தொலைவில் இருக்குது. இதில் வந்து இருநூற்றி முப்பது வீடு பண்ணுறோம். இதில் வந்து studio, one B H K, two B H K, three B H K பண்ணுறோம். நாலு விதமாக பண்ணுறோம். இதில் ஒரு மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து லொக்கேஷன் தான். இந்த லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூரில் எந்த இடத்துக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் இது வந்து சென்டர் ஆஃப் லொக்கேஷனில் இருக்குது. திருச்சி ரோடுங்கிறது இது. இங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போனீங்கன்னா அவினாசி ரோடை நீங்கள் பிடிச்சிடலாம். அங்கேருந்து அடுத்த கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா சத்தி ரோடு கனெக்டிவிட்டி. ஸோ இது சுற்றியும் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா விதமான அம்சங்களும் கூடவே இருக்குது. அதாவது ஒருத்தர் வீடு வாங்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவை, அதை சுற்றியும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கணும், இண்டஸ்ட்ரியல் வந்து நிறையா இருக்கணும், வேலை வாய்ப்புகள் சுற்றி இருக்கணும். இது வந்து ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா. ஸோ இங்கே வந்து இந்த இடத்துல வந்து நாளைக்கு வந்து இது ஒரு இடம் கிடைக்கிறதே வந்து அரிதானது. நம்மளது பார்த்தீங்கன்னா இது வந்து காமராஜர் காமராஜர் ரோட்டுக்கும் சேர்ந்ததாக இருக்குது. ஸோ அவினாசி ரோடு ரொம்ப நியர்பையாக இருக்குது. டைட்டில் பார்க் சுற்றி location is the most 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 important. ஒரு வீடு வேணும்னா லொக்கேஷன் இல்லாமல் ஒரு வீடு வாங்கவே முடியாது. ஸோ அங்கே அங்கே நம்ம கொடுத்துருக்குறோம். இருபது லட்சத்து Singanallur bus ஸ்டாண்டுக்கு நேர் எதுக்காப்பில் இது இருக்குது.
Singanallur bus stand Singanallur bus stand
ஸோ வந்து போக்குவரத்து வசதி வந்து மிக மிக ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது. நம்மளை வந்து இருபது லட்சத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம், எண்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நம்ம கொண்டு போகிறோம். அதாவது நம்மளுக்கு குறைந்த நம்மளோட சம்பளம் இவ்வளோ தான் இருக்குது, ஒரு முன்னு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தான் வாங்குகிறோம், எங்களுக்கு ஒரு வீடு வாங்க முடியுமானா அனைவருக்கும் இங்கே வீடு வாங்கலாம். ஒரு முப்பது இருபது லட்சத்துலேருந்து எண்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நம்மக்கிட்ட வீடு இருக்குது. ஸ்டுடியோங்கிற ஒரு கான்செப்ட்டையும் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒன் பிஹெச்கே இருக்குது, டூ பிஹெச்கே இருக்குது, த்ரீ பிஹெச்கே இருக்குங்க. அப்புறம் அப்புறம் நம்ம இஎம்ஐ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வாங்கினோம்னா மாதந்தோறும் ஒரு பதினாலாயிரம் ரூபா கட்டினா போதும், ஒரு வீடு வாங்கிடலாம்.
fourteen thousand.
அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நாங்கள் வந்து இங்கே வந்து வீடுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு என்ன தேவை, ஒரு குழந்தைகளை விளையாட இடம் வேணுமா, இங்கே இருக்குது. ஸோ எல்லா வசதிகளும் இங்கே ஒரு சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியோட ரொம்ப அருமையாக இங்கே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
பவர் பேக்கப்ஸ் எப்படி இருக்கு?
Twenty four into seven power backup இருக்குது.
Security service.
Common common ஏரியாவில் twenty four into seven power backup இருக்குது. செக்யூரிட்டி ஃபுல்லாக வந்து இருக்குங்க.
இந்த வேல்யூ ஃபார் கஸ்டமர் அப்படின்னு வரும்போது வந்து இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு
அதாவதுங்க இப்போ நிலத்துல பார்த்தீங்கன்னா, நிலத்துல வந்து இந்த இந்த ஏரியாவில் எடுத்திங்கன்னா மினிமம் ஒரு சென்ட் வந்து நாற்பது நாற்பது லட்சம் ரூபா போயிட்டு இருக்கு மினிமம். ஒருத்தர் வந்து ரெண்டு சென்ட் இடம் இங்கே வாங்க, இங்கே முதல்ல இடம் கிடைக்கிறதே கஷ்டம். இதில் வந்து நம்ம வந்து ரெண்டு சென்ட் இடம் வாங்கணும், ஒரு எண்பது லட்சம் ரூபா வரும். வீடு வந்து ஒரு முப்பது லட்சம் ரூபா கட்டணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ரூபா வரும். ஒரு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபா வரும். இங்கே நான் வந்து ஒரு த்ரீ பிஹெச்கே வீடே வந்து நான் வந்து கார் பார்க்கிங்கோட ஒரு எண்பது லட்சத்துக்கு நான் கொடுத்துட்றேன். ஸோ வந்து இது இது வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு டைம் சேவிங்கு, நான் சேஃப்டி, செக்யூரிட்டி, குவாலிட்டி எல்லாமே நானே பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சேவிங்ஸ் தான்.
இதில் யூடிஎஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு?
இதில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் போகுங்க. சேலபிள் ஏரியாவிலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் கம் கம்மியாக இருக்கும்.
த்ரீ பிஹெச்கேங்களா, two B H K?
Three B H K அதுக்கு தகுந்தாப்புல த்ரீ பிஹெச்கேன்னா இப்போ ஆயிரத்தி நூற்றி நா நூற்றம்பது சதவீதம், அது முப்பத்தஞ்சு சதவீதம் கம்மியாகுங்க.
அதாவது சதவீதம்
Thirty five percentage U D S.
ஆமாங்க.
Thirty five percent U D S.
Single பெட்ரூம்னா என்ன ஸ்கொயர் ஃபீட் சார்? டபுள் பெட்ரூம்னா எவ்வளோ?
சிங்கிள் பெட்ரூம்களை வந்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. டூ பிஹெச் டூ பிஹெச்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுநூறு எழுநூற்றி அறுபதுலேருந்து எட்நூற்றி அறுபது வரைக்கும் இருக்குதுங்க. த்ரீ பிஹெச்கே வந்து ஆயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க.